அதாவது உணவு கட்டுப்பாடு தான் கடவுள் அப்படின்னு. இப்போ வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, சாமியை வந்து தீவிரமாக கும்பிட்டா அவர் நம்மளை காப்பாற்றிடுவார், கடவுளை இயேசுவையோ அல்லாவையோ தீவிரமாக கும்பிட்டுட்டாக்கா, அஞ்சு வேளை தொழுதுட்டாக்கா அவர் நம்மளை காப்பாற்றுவார். அதில் தீவிரம் காட்டுறாங்க. ஒரு சாமியை கும்பிட்றதுல, ஜபம் செய்கிறதுல, அப்போ தொழுகை நடத்துவதில் தீவிரமாக செயல்படுகிறார்கள். அந்த தீவிரத்தை ஆனால் ஒரு நாளும் அவர் காப்பாற்ற போகிறதில்ல. ஆனால் அது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நோய்கள் எப்படி வருது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. நோய்கள் எப்படி வருது, இந்த மரணம் எப்படி வருது, அப்போ மரணத்தை வந்து நம்ம நமது கட்டுப்பாட்டில், நமது அனுமதி இல்லாமல் நமக்கு மரணம் வரக்கு வரக்கூடாது. நமது அனுமதி இல்லாமல் நமது உடலில் வந்து நோய்கள்லாம் வர வரக்கூடாது. நமது அனுமதி இல்லாமலே நோயெல்லாம் வருது அப்படின்னா, நமது அனுமதியை எதிர்பார்க்காமலே அப்போ நோய் வந்து நோய்களுக்குள்ளே நம்ம நோய்கள் தருகிற உணவுகளை நம்ம சாப்பிட்றோம், நோய்கள் தருகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படிங்கும்போது இவங்க வந்து கடவுளை தீவிரமாக கும்பிடுறதுக்கு பதிலாக நம்ம பா காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவார் இந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை தீவிரமாக கும்பிட்றாங்க. ஜபம் செய்கிறது, கோயிலுக்கு போகிறது, தொழுகை நடத்துறதுன்னு சொல்லிட்டு கடவுளை தீவிரமாக கும்பிட்றாங்களே வேண்டிய அதே தீவிரத்தை நீ உணவு கட்டுப்பாட்டில் காட்டு. உன்னுடைய உணவு கட்டுப்பாட்டில் நீ செலுத்தினா உடற்பயிற்சி செய், உணவு கட்டுப்பாட்டில் கடைபிடி அந்த தீவிரத்தை. ஏன் இந்த மக்கள் வந்து உடற்பயிற்சி செய்ய மாட்டேங்கிறாங்க, உணவு கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்கன்னா, இவர்களுடைய முயற்சி எல்லாமே இந்த கடவுளை கும்பிடுவதில் செலவழிந்து விடுகிறது, தீர்ந்து விடுகிறது. இவர்களுடைய முயற்சி எல்லாமே தியானம் பண்ணுறது, கடவுளை வணங்குறது, கோயிலுக்கு போகிறது, ஜபம் செய்கிறது, தொழுகை நடத்துறது, இதிலேயே வந்து இவர்கள் திருப்தி அடைந்து விடுகிறார்கள். அந்த இந்த திருப்தி அங்கே கடவுளை கும்பிட்றாங்களா, அது எதனை அடிப்படையாக, அது அதுக்கு என்ன விளக்கம், இயற்கையான விளக்கம் என்னவா இருக்க முடியும், இயற்கையான மாற்று நடைமுறை என்னவா இருக்க முடியும்? இந்த மதத்தை பின்பற்றுகிறார்கள், கடவுளை கும்பிடுகிறார்கள் அப்படின்னா கடவுள் மசூதி போகிற, தொழுகை நடத்துறது, ஜபம் செய்கிறது, இதுக்கு மாற்றா என்ன இருக்க முடியும்? மாற்றான சரியான எதை எதற்காக இவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்னா, இந்த உடற்பயிற்சி செய்கிறது, நல்ல உணவு கட்டுப்பாடு, இதை செய்வதற்கு பதிலாக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உடற்பயிற்சி செய்கிறது, உணவு கட்டுப்பாடு, நல்ல பண்புகளை கற்றுக்கொள்வது, இதற்கு பதிலாக தான் இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இதை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த கடவுளை கும்பிடுறது, தொழுகை நடத்துறது, ஜபம் செய்கிறது. ஜபம் செஞ்சால் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், தொழுகை நடத்தினா அவர் நம்மளை காப்பாற்றுவார். அதில் தீவிரமாக செயல்படுறது, அதுக்காக உண்டியலில் நிறைய பணத்தை போடுறது, நிறைய வரி போட்டு கொ கொடை நடத்துறது, அவர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அதே நம்பிக்கை தான் அதாவது. ஆனால் இவங்க கடமை செய்ய மாட்டேங்கிறாங்க. உணவில் கட்டுப்பாடு கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறது கிடையாது, நல்ல பண்புகள் அறிவை தேடி போகிறது கிடையாது, மூட நம்பிக்கைகள்லேருந்து விடுபடுவது கிடையாது. மூட நம்பிக்கைகளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு மூட நம்பிக்கைகளின் உரிமையாளர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இருந்து கொண்டு நம்ம கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்புகிறாங்க. அதே தீவிரத்தை, கடவுளை வணங்குவதில் உள்ள தீவிரத்தை நீ எதில் காட்டணும் அப்படின்னா, உடற்பயிற்சி செய், உணவில் கட்டுப்பாடுகளை கடைபிடி. உணவு கட்டுப்பாடு ரொம்ப கஷ்டம், உடற்பயிற்சி செய்வது ரொம்ப கஷ்டம்.
ஆனால் நீ வந்து கடவுளை கும்பிட்றது சும்மா ஈஸி தான். சும்மா கையெடுத்து கும்பிட்டா போதும். அப்படியே தலையை அப்படியே வணங்கி அப்படியே கையெடுத்து கும்பிட்டா போதும், உட்காந்து தியானம் பண்ணால் போதும். இது கடவுளை, இது ஈஸி. ஆனால் உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப கஷ்டம். உடற்பயிற்சி என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த கஷ்டமான விஷயத்துக்கு பயந்து தான் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய இவர்கள் தங்களுடைய பயத்தை, உடலை பாதுகாத்துக்கணும், சா வாழணுங்கிற அந்த ஆசையை நிறைவேற்றுகிற ஒரு நிறைவேற்றுகிற ஒரு சக்தியாக இந்த கடவுளை வணங்குறாங்க. உடற்பயிற்சி உடற்பயிற்சி உணவு கட்டுப்பாடு என்கிற கடமையை செய்யாமல் அந்த கடமைக்கு மாற்றா இதை செஞ்சிடலாம். இவர் நம்மளை இன்னொருத்தர்கிட்ட நம்புறது, கடவுளை நம்புவது, பிறரை நம்புவது, தன்னை நம்பாமல் பிறரை நம்புவது. அது மாதிரி தான் இந்த மருத்துவர்களை ஏன் நம்புகிறாங்கன்னா, அவர் நம்மளை காப்பாற்றுவார். எப்படி கடவுள் நம்மளை காப்பாற்றுவார்னு சொல்லிட்டு கடவுளை தீவிரமாக வணங்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த மருத்துவர்களையும் நம்புகிறாங்க. நீங்கள் என்ன காப்பாற்றுங்க, எனக்கு நோய் வந்தால் காய்ச்சல் வந்தால் நீங்கள் என்ன சரி பண்ணுங்க, அதுக்கு என்ன காரணம், அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுக்க நேரமே இல்லை, எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் சொல்லுங்கள் எந்த மாத்திரையை நான் சாப்பிடணும், எந்த ஊசியை நான் போட்டுக்கணும் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் நான் செய்வேன், எந்த எப்போ நான் ஆப்ரேஷனுக்கு வரணும் சொல்லுங்கள், சொல்லிட்டிங்கன்னா நான் ஆப்ரேஷனுக்கு வந்துடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களை தீவிரமாக நம்புகிறாங்க, கடவுளை தீவிரமாக நம்புகிறாங்க. அதே தீவிரத்தை உங்களை நம்புங்க. நீங்கள் உங்களை நம்பு, பிறரை நம்பாதீர்கள். பிறர் தான் இந்த யாருன்னா பிறருங்கிற பிறர் மீதான நம்பிக்கைன்னா யார்? கடவுள் மீது வைக்கிற நம்பிக்கை தான் பிறர் மீது நம்பிக்கை. உனது உடலில் நோய்கள் வராமல் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு நீ கடவுள் மேலே வைக்கிறல்ல, இந்த அதாவது சிலைகள் சிலைகளாக வணங்கு அந்த கடவுள் மேலே வைக்கிறல்ல, அந்த நம்பிக்கையை ஓ மேலே வை. இந்த மருத்துவர்கள் மீது வைக்கிற நம்பிக்கையை உன் உன் மீது நீ வை. உன் மீது நம்பிக்கை வைத்தா உனக்கு கடவுளும் தேவையில்ல, மருத்துவர்களும் தேவையில்ல, இன்னொருத்தர் தேவையில்ல, பிறர் தேவையில்லை. உன் மீது நம்பிக்கை வை, பிறர் மீது நம்பிக்கை வைக்காத. அந்த பிறர் மீதான வைக்கிற நம்பிக்கையின் லிஸ்ட்டில் தான் யார் வரா? இந்த கடவுள் வராரு, மருத்துவர் வருகிறார். மருத்துவர் மீது அவங்க எப்படி தான் நம்பிக்கை வைக்கிறாங்க? கண்மூடித்தனமாக அவர் நம்மளை பார்த்துப்பார், நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அவர் கொடுக்குற ஒரு மாத்திரையை போட்டுக்கலாம், நம்ம என்ன வேணாலும் சாப்பிடலாம், அதோட அவர் கொடுக்குற இந்த மாத்திரையை நம்ம போட்டுக்கிட்டாக்கா நமக்கு வந்து சுகர் கண்ட்ரோலாக இருக்கும். என்ன வேணாலும் சாப்பிட்லாம், நீ விருப்பப்பட்டது குலோப் ஜாம் சாப்பிடு, ஆனால் குலோப் உனக்கு விருப்பப்பட்டதை சாப்பிடு, இந்த மாத்திரையும் போட்டுக்கோ, க வா டாக்டர் கொடுத்தா அந்த மாத்திரையும் நீ போட்டுக்கோ, டெய்லி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மற்றவங்கள நம்பினா இதான் நடக்கும். மற்றவங்க அதான் பிறரை நம்புவது, தன்னை நம்பணும். தன்னால் மட்டும்தான் தனது உடலில் நோய்களை வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும், பிறரால் அது முடியாது அப்படின்னு நம்பணும். பிறரை நம்பக்கூடாது, ஏமாத்திடுவாங்க. சில பேர் கடவுளை ஏமாற்றிட்டாரு, நான் அவரை ரொம்ப நம்பினேன், மலையாக நம்பினேன், அவர் நான் என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு கடவுள் மேலே குற்றம் சொல்கிறவர்களுக்கு. அது மாதிரி டாக்டர் மேலேயே குற்றம் சொல்லுவாங்க, அவரை நான் ரொம்ப நம்பினேன், அவரோட கவனக்குறைவு தான் எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, அவர் சொன்னார் நல்லாயிருன்னு சொன்னார், இந்த ஆப்ரேஷன் பண்ணால் நல்லாயிருன்னு சொன்னார், அப்புறம் இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணால் தான் இது சரியாகும்னு சொன்னார், நானும் அதையும் பண்ணேன், ஆனாலும் இது என்ன கா அவர் இறந்து போயிட்டாப்புல, மருத்துவர் தான் காரணம். பிறரை நம்பினா அப்படி தான். அதனால் நம்மளை நாம் நம்பணும். நோய்கள் வருவதற்கு முன்னே நம்ம பார்த்துக்கணும். அப்போ நாம் வந்து ஒரு டாக்டர் ஆக முடியாது.
அந்த அளவுக்கு நம்ம திறமையை வளர்த்துக்க முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணோம்னா, நோய் வர்றதுக்கு முன்னாடியே நோயை வரவிடாமல் பார்த்துக்கணும். நோய் வந்தால் தான் குணப்படுத்துறதுக்கு டாக்டர். நோயை வரவிடாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம மனுஷனாக இருந்தாலே போதும். நோய்கள் வந்த பிறகு அந்த நோய்களை குணப்படுத்தணும்னா டாக்டர் தேவை, டாக்டர் டாக்டர் தேவை. ஆனால் நோய்கள் வரவிடாமல் தடுப்பதற்கு நம்ம மனுஷனாக இருந்தாலே போதும். நம்ம டாக்டராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நோய்கள் வரவிடாமல் பாதுகாப்பதற்கு நாம் மனித மனுஷங்களாக இருந்தாலே போதும். டாக்டராக இருக்கணுங்கிற எம்பிபிஎஸ்லாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் நோய்கள் எப்படி வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த உணவுகள்லாம் நோய்களுக்கு காரணம், அதை வந்து தயவுதாட்சணை இல்லாமல் தடை செய்யணும். அதனால் எந்த இழப்பு வந்தாலும் சரி, நம்ம உடல் தான் முக்கியம். நமது உடல் தான் கட கோயில். நமது உட உண்ணுகிற உணவு தான் கடவுள். உண்ணுகிற உணவு, உறவு முறை, இதெல்லாம் கடவுள். உறவு முறை என்பது கடவுள். நல்ல பண்புகளை கற்றுத்தருகிற உறவு முறை என்பது ஒரு கடவுள். உண்ணுகிற உணவு என்பது ஒரு கடவுள். நல்ல காற்று ஒரு கடவுள். நல்ல தண்ணீர் ஒரு கடவுள். நல்ல சூழ்நிலை, இயற்கை சூழ்நிலை ஒரு கடவுள். கடவுள்னா என்ன? நல்ல இயற்கை சூழ்நிலை. விவசாயம், விவசாயம் மண்ணில் இறங்கி விவசாயம் பண்ணணும், அது ஒரு கடவுள். கடவுளை உணர்வது என்றால் விவசாயம் செய்து பார், நிலத்தில் இறங்கி ஒரு உணவுகளை உற்பத்தி செய்து பார். உணவு ஒரு கடவுள். உணவு தான், உணவால் தான் அந்த உடம்பே உருவாச்சுது. நல்ல பண்பு என்பது ஒரு கடவுள். உன்னை பாதுகாப்பது நல்ல பண்புகள் தான் நம்மளையும் பாதுகாக்கும், நம்மளை சார்ந்தவர்களையும் பாதுகாக்கும். அதனால் நம்மளை நாம் நம்பணும், மற்றவங்களை நம்பக்கூடாது. இந்த கடவுள் மீது வைக்கிற நம்பிக்கை இருக்குல்ல, இயேசு, அல்லாஹ், சிவன் இவர்கள் மீது வைக்கிற நம்பிக்கை என்பது மற்றவர்கள், பிறர் மீது ஒரு நம்பிக்கை. பிறர் மீது நம்பிக்கை வச்சுட்டு நாம் நம்ம கடமையை செய்யாமல் போயிடுறோம். அவங்க பார்த்துப்பாங்க, நான் செய்ய வேண்டிய செஞ்சுட்டேன், உண்டியலில் போட வேண்டிய பணத்தை நான் போட்டுட்டேன், கட்ட வேண்டிய வரியை நான் கட்டிட்டேன், இனிமே அவங்க பார்த்துப்பாங்க, திருவிழாவை நான் நடத்திட்டேன், கொடையை நான் நடத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மீது அந்த அந்த கடமையை நான் செஞ்சிட்டேன், அவர் என்ன பார்த்துப்பார், நிம்மதியாக நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்படி அப்புறம் திடீர்னால ஏதாவது ஒரு திடீர்னால இறந்து போயிடுறாங்க ஹார்ட் அட்டாக்கில். என்னப்பா உன்னை நம்பினேனே, உன்னை நம்பி தானே நான் வந்து இந்த மாதிரி சிகிச்சை, இந்த மாதிரி திருவிழாலாம் நடத்தினேன், என்னை எப்படி சாகடிச்சிட்டியே, உன்னை நம்பி தானே நீ போடுற மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தேன், வாரந்தோறும் உன்னை வந்து பார்த்தேனப்பா, அடே டாக்டர் உன்னே தான்ப்பா உன்னை வந்து பார்த்தேனே, வாரம் நீ சொன்ன ஊசியெல்லாம் நான் போட்டுக்கிட்டேனே, நீ சொல்கிற இடத்துலலாம் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேனே, இதே ஆப்ரேஷன்லாம் பண்ணிக்கிட்டேனே, அப்புறம் ஏன் நான் ச நான் செத்து போனேன், ஏன் வீட்டுக்குள்ளே உள்ளவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் மீது பழியை போடுறாங்க. இவர்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் சோம்பேறித்தனம், கடவுள் மீது நம்பிக்கை வைப்பது. அதனால் வந்து இது ஒரு சோம்பேறித்தனம். இதுதான் வந்து சோம்பேறித்தனம் தான். நம்ம உடம்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், உணவு உணவை பற்றி தெரிஞ்சுக்கணும், எது நோய் வருவதற்கு காரணம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிஞ்சுக்கலனாலும் தெரிந்து கொள்பவர்கள் சொல்கிறதையாவது கேட்கணும். அந்த ஆர்வமும் இல்லாமல் வேதாந்தி மாதிரி பேசிக்கிட்டு வந்தால் பார்த்துக்கலாம், சாவு எப்போ வந்தாலும் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டா நீ வீரமுடையவர் அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
அதனால் அழிவை எதிர்கொள், அழிவை வந்து நான் சத்தா எல்லோரும் சாவதானியாக போகிறேன், ஒரு நாள் சாவதானம் போகும்போது அது வரைக்கும் நல்லா தண்ணி அடிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தத்துவம்லாம் பேசிட்டு அப்படி இருக்கிறாங்க. அதனால் பிறர் மீது வைக்கிற நம்பிக்கை தான் இந்த நோய்களுக்கு காரணம். நம் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், அவரவர் மீது அவரவர் நம்பிக்கை. மற்றவங்களை நம்பாதீங்க, டாக்டர்லாம் நம்பாதீங்க, இந்த கடவுளெல்லாம் நம்பாதீங்க, அல்லா, இயேசு, சிவன் இவங்களெல்லாம் நம்பாதீங்க. அவங்களாம் காப்பாற்றவே மாட்டாங்க, டாக்டர்லாம் காப்பாற்றவே மாட்டாங்க. உங்களை நீ உங்களுக்கு நம்பிக்கையானவர் யாருன்னா நீங்கள் தான். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு உங்களை விட நம்பிக்கையானவர் யாராக இருக்க முடியும்? நீங்கள் தான் நம்பிக்கையான ஆளாக இருக்க முடியும். உங்களை நீங்கள் நம்புங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, உணவு கட்டுப்பாட்டில் இறங்குங்க, நல்ல ஒரு அறிவை வளர்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் மீது நீங்கள் வைக்கிற நம்பிக்கை. இதுதான் எதிர்காலத்தில் வரப்போகுது. எல்லாரும் மற்றவங்க மீது நம்பிக்கை வைக்கிற அந்த வழக்கம் இருக்குல்ல, அது எல்லாமே பிஸ்னஸ்ஸு, வியாபாரம். கடவுள் மீது வைக்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அது வந்து இங்கே ஏன் வந்து ஊக்கப்படுத்தப்படுகிறது, போற்றி பாதுகா, அது வியாபாரம். கடவுளை வைத்து வியா பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளை வைத்து சிலர் பலருடைய வாழ்வாதாரம் இந்த கடவுளை வைத்து நடக்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்து மதம், கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம் எல்லாம் கடவுளை வைத்து நிறைய பேரோட வாழ்வாதாரம் இருக்குது. அதுக்கு அந்த வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த மதத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை சம்பாதிக்கிறாங்க, மதத்தை வைத்து பணத்தை சம்பாதிக்கிறார்கள். அது ஒரு வியாபாரம். அதுமாதிரி மருத்துவம் என்பது ஒரு வியாபாரம், பணம் சம்மந்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிந்துவிடும். பணம் எனும் நடைமுறை அழிந்துவிடும். மின்சாரம் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, பணம் என்கிற நடைமுறையே கிடையாது, பணத்துக்கு மதிப்பே கிடையாது. அது வெறும் காகிதமாக மாறிவிடும். பணம் என்பது காகிதமாக மாறிவிடும். அப்போ என்ன நடக்கும்? அப்போ வேறு வழியே இல்லை. நீ மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்கவே முடியாது. இங்கே இங்கே வந்து கோயில் கோயில் இருக்கும், ஆனால் அங்கே வந்து பூஜை செய்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லோரும் அவங்கவுங்க உணவு உற்பத்தி செய்கிறதுக்கு போய் ரெண்டாயிரத்தி நாற்பது வரை கோயிலெலாம் இருக்கும், ஆனால் எல்லோரும் பூஜை செய்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பணத்துக்கு மதிப்பே இல்லைல்ல. உண்டியலில் உள்ள பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே பூஜை செய்கிறதுக்காக கொடுக்கப்படுகிற அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே அவங்க பூஜை செய்கிறாங்க. அந்த பணமே இல்லை அப்படின்னா அவங்க எல்லோரும் ஓடி போயிடுவாங்க. அடா நீயும் கடவுளும் போயா அப்படின்னு சொல்லிட்டு நீயே கும்பிட்டுக்கோ, நான் எதுக்கு இடையில, நான் போகிறேன், உணவு உற்பத்தி பண்ணணும், பணம் கொடுத்தா இங்கே எதுவுமே கிடைக்காதாம்மா, கடைகள்லாம் மூடிட்டாங்க, தொழிற்சாலைகள்லாம் மூடிட்டாங்க, பணம் கொடுத்தா இங்கே எதுவுமே கிடைக்காது, பணத்துக்கு மதிப்பே இல்லை, உன் பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், ஒன்றுமே பண்ண முடியாது, குப்பைத்தொட்டில் போடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன பண்ணுவாங்க. பணத்துக்கு மதிப்பே இல்லைன்னா இங்கே கோயிலில் எந்த பூஜாரி, இந்த ஐயர்லாம் இருக்காங்கல்ல பூஜை செய்கிறவங்க, அவங்கெல்லாம் இருக்கவே மாட்டாங்க. பணத்துக்கு மதிப்பே இல்லை. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தானே அவங்க இங்கே இருக்காங்க, உனக்கு வந்து சேவை செய்கிறதுக்கு அங்கே இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கணும். உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைய கடவுளுக்கு இடையில தர தரகர் மாதிரி இடைத்தரகர் மாதிரி இருந்துக்கிட்டு உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க. இப்போ பணமே இல்லைன்னா, பணத்துக்கு மதிப்பே இல்லைன்னா யார் அந்த வேலை பார்ப்பாங்களா? அந்த கடவுளுக்கு இந்த பூசாரி யாருமே இருக்க மாட்டாங்க. திருவிழா யாரும் நடத்தவே முடியாது. பணத்துக்கு மதிப்பு இல்லைன்னா திருவிழா யாரும் நடத்த முடியாது, கொடைகள் நடத்த வரி போட முடியாது, அரசாங்கமே நடக்காதுன்றேன். அரசாங்கம் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளமே கொடுக்க முடியாதுங்கிறேன்.
அந்த மாதிரி பணம் இல்லை என்றால் இங்கே மூட நம்பிக்கைகள் அழிந்துவிடும், மதம் அழிந்துவிடும். பணம் தான் மதம், பணம் உருவாக்குறது தான் மதமே உருவாச்சுது. அப்போ இதுலேருந்தா தெரியுதா, பணம் இல்லைன்னா இந்த கிறிஸ் கிறிஸ்துவ மதம் கிடையாது. கிரு இந்த பாதிரியார்கள் எல்லாரும் அவங்க வந்து மூட்டை முடிச்சு கட்டு உணவு உற்பத்தி பண்ணுறதுக்காக சமவெளியை நோக்கி போயிடுவாங்க. பாதிரியார்கள் எல்லாரும் ஏன் அவங்களுடைய வா அந்த பாதிரியார்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் அவங்க அந்த கிறிஸ்தவ மதத்தில் இருக்காங்க. அந்த கன்னியாஸ்திரிகள் ஏன் அங்கே இருக்காங்க? அந்த அவங்களுடைய வாழ்வாதாரம் அதில் அடங்கியிருக்கு. தினமும் சாப்பிட்றாங்க, பசிக்கும்ல, சாப்பிட்றாங்க. அந்த சாப்பாடு, உரு உடுத்துகிற உடை, உறைவிடம், அது அந்த மதத்தின் மூலமாக அவர்கள் கிடைக்கிறது. அதனால தான் அவங்க அந்த மதத்தை பாதுகாக்கிற பாதுகாவலர்கள். மக்களோடு தொடர்பு, மதத்தையும் மக்களையும் யார் தொடர்பு படுத்துகிறவர்களாக யார் இருக்காங்கன்னா இந்த மாதிரி பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள். அது மாதிரி இந்து மதத்தில் பூசாரிகள், பூசாரிகள் அந்த ஜ ஜபம் பண்ணுறாங்க, அந்த பூ அதை பூசாரிகள் அவங்க தான் வந்து இந்து மதத்தையும் மக்களையும் தொடர்புபடுத்துகிற அந்த இடைத்தரகர்கள். அவங்களுக்கு அதில் வியாபாரம் இருக்குது. பணமே இல்லைன்னா இங்கே மதங்களே இல்லை. முஸ்லீம் மதமும் இல்லை, கிறிஸ்தவ மதமும் இல்லை, இந்து மதமும் இல்லை. பணமே இல்லைன்னா சீக்கிரமாக எந்த ஒரு மதமும் பணமே இல்லை என்றால் அந்த வியாபாரம் முடிஞ்சு. வியாபாரம் என்கிற நடைமுறையே இல்லை என்றால் பணம் இங்கே வந்து என்ன இருக்காது. வியாபாரம் என்கிற நடைமுறையே இல்லை என்றால் இங்கே மதம் என்கிற நடைமுறையும் இருக்காது. மதத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்கல்ல, எப்பவும் புதுப்பித்து கொண்டே இருப்பார்கள். மக்களை வந்து தக்க வைத்து கொண்டே இருப்பார்கள், மதத்தோடு தொடர்புபடுத்தி கொண்டே இருப்பார்கள். இந்த பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள், அப்புறம் வந்து ஐயர்கள், அப்புறம் வந்து இமாம்கள், முஸ்லீம்களில் இமாம்னு சொல்லுவாங்க போலுக்கு, எனக்கு சரியாக தெரியல. அவங்களாம் அந்த மதத்தை வந்து மக்கள்கிட்ட எப்போவும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, வியாபாரிகள். அதனால் வந்து பணம்ங்கிறது இல்லைன்னா இந்த மதமே ஒழிஞ்சு போயிடும், மூட நம்பிக்கைகளே ஒழிஞ்சு போயிடும். பணமே இல்லைன்னா நீ இங்கே மருத்துவர்களும் வேலை பார்க்க மாட்டாங்க. மருத்துவ படிப்பு என்கிறதும் இல்லை, பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடிடுவாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அப்போ மருத்துவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? மருத்துவர் என்கிற நடைமுறை இங்கே கிடையாது. உன் உடம்பை நீ தான் பார்த்துக்கணும், உன்னுடைய உடலில் நோய் வராமல் நீ தான் பார்த்துக்கொள்ள வேண்டும். பணம் கொடுத்தா அவன் மருத்துவம் செய்வதற்கு மருத்துவர்களே இங்கே இல்லை, பணத்துக்கே மதிப்பு இல்லை. மருத்துவம் படித்தவர்கள் எல்லாரும் மக்களுக்கு சேவை, அவங்களும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் அந்த வேலையை செய்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பணத்துக்கே மதிப்பு இல்லைப்பா, பணம் கொடுத்து எதையும் வாங்க முடியாது, நான் எனக்கு தேவையான உணவை நான் தான் உற்பத்தி பண்ணால் தான் உண்டு, கடையில் போய் காய்கறி வாங்க முடியாது, அதனால் நான் எனக்கு தேவையான உணவை நானே உற்பத்தி பண்ண போகிறேன், நான் விவசாயம் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு மருத்துவர்களும் சரி விவசாயம் பார்க்க போயிடுவாங்க. விஞ்ஞானிகள் எல்லாருமே விவசாயம் பார்க்க போயிடுவாங்க. ஆக அவங்கவுங்க தேவையை ப மருத்துவம் மட்டும் கிடையாது, எல்லா தேவையும் நீ அவரவர்களே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். உடுத்துகிற ஆடை, தேவைப்படுகிற மருத்துவம் எல்லாவற்றையும் அவரவர்களே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். பிறரை நம்ப முடியாது. பிறரை நம்ப முடியாத ஒரு வாழ்க்கை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. பிறரை நம்பித்தான் ஆகணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தால் நீ பிறரை நம்பித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது. பிறர் மீது வைக்கிற நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ உடுத்துகிற ஆடைக்காக நீ பிறரை நம்பணும், நெசவாளியை நம்ப வேண்டும். நீ உண்ணுகிற உணவுக்காக விச விவசாயிகளை நம்ப வேண்டும். நீ கற்றுக்கொள்ள போகிற கல்விக்காக ஆசிரியர்களை நம்ப வேண்டும்.
இப்படி பிறர் மீது நம்பிக்கை. நீ வா வாகனம் ஓட்ட வேண்டாம் வேண்டுமென்றால் வாகன தொழிற்சாலை நடத்துபவர்களை நீ நம்ப வேண்டும். வீடு கட்டணும், வீட்டில் வசிக்கணும்னா இன்ஜினியர்களை நம்பணும், கொத்தனாரை நம்பணும், சித்தாளை நம்பணும். நீயே உனது தேவைகளை இந்த இயந்திர அறிவியல் உலகில் பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம், உலக வாழ்க்கை என்பது பிறர் மீது வைக்கிற நம்பிக்கை அடிப்படையாக கொண்டது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே பணம் எனும் நடைமுறை கிடையாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் பணம் கொடுத்து உனது தேவைகளை நீ பிறரிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். பணம் கொடுத்தால் உனது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இங்கே நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதனால் நீ பிறர் மீது நம்பிக்கை வைப்பதற்கு, பிறர் மீது உனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, பிறர் மீது நீ நம்பிக்கை வைக்கிறதுக்கு இந்த பணம் தான் காரணமாக இருக்கிறது. பணம் என்கிற ஒரு நடைமுறை இல்லை என்றால் பிறர் மீது நீ நம்பிக்கை வைக்கவே மாட்ட. உனக்கு தேவையான ஆடையை நீ தான் உருவாக்கணும். இயற்கை பொருட்களிலிருந்து கிடைக்கின்ற இயற்கையிலிருந்து கிடைக்கின்ற பொருட்களை வைத்துக்கொண்டு உனக்கு தேவையான ஆடைகளை நீ தான் தயாரிக்க வேண்டும். உனக்கு தேவையான வீட்டை நீ, குடிசையை நீ தான் கட்டிக்கொள்ளணும். நீயே கட்டிக்கணும், தனியாக கட்டிக்கணும். அந்த மாதிரி உனக்கு தேவையான உணவை நீ தான் உற்பத்தி செய்யணும். ஏன்னா பணம் கொடுத்தா உணவு கிடைக்காது. பணம் கொடுத்தா யார் வீடு கட்டி, பணங்கிற நடைமுறையே இங்கே கிடையாது. எங்கே? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அதனால் பிறர் மீது வைக்கிற நம்பிக்கை தான் நோய்களுக்கு காரணம், மருத்துவர்களுக்கு காரணம். அவங்க தன் மீது நம்பிக்கை வைக்காமல் போகிறாங்க போகிறாங்க. நோய் வராமல் இருக்கணும்னா இவங்க எதை நம்புகிறாங்க? ஒன்று கடவுளை நம்புகிறாங்க, இல்லைன்னா மருத்துவர்களை நம்புகிறாங்க. நோய் வராமல் இருக்கணும்னா நோய்கள். அப்போ வந்து நீ உன் மேலே நம்பிக்கை வை, மற்றவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறனால தான் அப்புறம் நோய் வருது. இவங்க மேலே இவங்க நம்பிக்கை வைக்கிறத விட்டுறாங்க. ஏன்னா இவங்க கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க, கடவுள் பார்த்துப்பாரு, மருத்துவர்கள் பார்த்துப்பாரு அப்படின்னு மற்றவங்க மேலே நம்பிக்கை வச்சனால தான் இந்த உலகத்தில் நோய்கள் வந்து போச்சு. மற்றவங்க மேலே மற்றவங்க மேலே இப்போ நான்லாம் வந்து மற்றவங்க மேலே நான் நம்பிக்கை வைக்கல, கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கல, மருத்துவர்கள் மேலே நம்பிக்கை வைக்கல, நானே என்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது தான் எனக்கு நோய்களிலிருந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு, செலவே இல்லாத ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அப்போது இதுதான் வந்து எதிர்காலத்தில் வரப்போகுது. இதுதான் சரியான தீர்வு. அவங்கவுங்களே அவங்கவுங்க தே அவங்கவுங்க தேவையை பூர்த்தி செஞ்சுக்கணும். அப்போ வந்து என்னாகும், ஒரு நோய்களே இல்லாத உலகம் வரப்போகுது. அவங்கவுங்களே அவங்கள பூர்த்தி செய்யணும்னா எல்லோரும் மருத்துவர் ஆகிட முடியுமா? மருத்துவர் ஆக முடியாது. மனுஷனாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நோய் வரக்கூடாதுன்னா நோய் வருவதற்கு முன்பே பாதுகாத்துக்கொள்ளணும். நோய்களை வருகிற நோய்களை நோய்களை வர வைக்கிற உணவுகள் எதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் ஆரம்பத்திலே தடுத்துடணும். அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தானியங்களை சாப்பிடக்கூடாது. தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. உப்பு பயன்படுத்தக்கூடாது. ஆக நோய்களை வந்து நம்ம வந்து வரவிடாமல் தடுத்து விடுகிறோம். நம்ம மருத்துவராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி பெரிய ஆராய்ச்சியாளராக இருந்தால் தான் நோய்கள் வராமல் பார்க்க முடியும். அப்படி எம்பிபிஎஸ் படித்தா தான் இங்கே நோய்களை குணப்படுத்தும். நோய்களை ஒழிக்கணும்னா நம்ம எம்பிபிஎஸ் படித்தவராக இருக்கணும், பெரிய ஆராய்ச்சியாளராக இருக்கணும், மருத்துவ ஆராய்ச்சியாளராக இருந்தால் தான் அவர் வந்து நோய்கள் வராமல் இந்த மக்கள் வாழ முடியும். அப்படிலாம் கிடையாது.
மனுஷனாகவே இருக்கலாம், மனுஷங்களாகவே இருக்கலாம், எளிமையானவர்களாகவே இருக்கலாம், எளிமையான அறிவுடையவர்களாக இருந்து கொண்டு நம்ம இந்த நோய்களை வரவிடாமல் செய்து விடலாம். எப்படி? எது எது நோய்களுக்கு காரணமோ அதை தவிர்த்து விடு. வேற ஒன்றுமே நீ செய்ய வேண்டாம். எது எது நோய்களுக்கு காரணம், எந்தெந்த உணவுகள் நோய்களுக்கு காரணம், நோய்களுக்கு என்னெல்லாம் காரணம்? உடற்பயிற்சி செய்யாமை, உணவு கட்டுப்பாடு இல்லாமை, தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது, மீனை சாப்பிடக்கூடாது, முட்டையை சாப்பிடக்கூடாது, காய்கறிகள், கீரைகள், கீரை பொரியல், காய்கறி பொரியல், பழங்கள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள் பறித்தா உடனே சாப்பிடணும். அப்படி சாப்பிட முடியாதா? தானியங்கள் தானியங்கள்லாம் அப்படி சாப்பிட முடியாது. அப்போ அதெல்லாம் சாப்பிடாத. இந்த மாதிரி எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும், அப்புறம் எப்படி வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். ஆடல் பாடல், ரொம்ப நேரம் வே தொழிலெலாம் ரொம்ப நேரம் மூணு மணி நேரம் தான் தொழில் செய்யணும். டெய்லி ஆடணும், டெய்லி டான்ஸ் ஆடணும், டெய்லி விளையாடணும், ஒரு மணி நேரம் விளையாடணும், டெய்லி பாடணும், டெய்லி கா காதல், காமம், குடும்பம், தெரு, ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. இதுதான் வந்து இதை தெரிஞ்சு இதில் போய் நீ வாழ்ந்து பழகிட்டாலே ஆகா சூப்பராக இருக்குது, இது தவிர வேறு என்னையா இருக்குது இந்த உலக வாழ்க்கையில், இது தவிர வேறு ஒரு வாழ்க்கை இருக்கவே முடியாது. அதனால் இதை கெட்டியாக பிடிச்சிப்பாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு குழப்பத்துக்கு குழப்பத்திற்கு இடமில்லை, சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இதுதான் சரியான வாழ்க்கை என அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அதன் பிறகு அது அவ்வளோதான், முழுமையடைந்து விட்டார்கள். நோய்கள் அற்ற ஒரு வழியை தெரிந்து நோய்கள் நோய்களை ஒழிப்பதற்கான வழியை தெரிந்து கொண்டு விட்டார்கள். நோய்கள் இனிமே அவர்களுக்கு வரவே வராது. குற்றங்கள் நடப்பதற்கு நடப்பதற்கு என்ன காரணம்? பணம் தான் காரணம். நோய்களுக்கும் பணம் தான் காரணம், குற்றங்களுக்கும் பணம் தான் காரணம். பணத்தை சம்பாதிக்கிறதா திருடுறதை ஏன் திருடுறாங்க, ஏன் கொள்ளையடிக்கிறாங்க, ஏன் லஞ்சம் வாங்குறாங்க, ஏன் ஊழல் செய்கிறாங்க, ஏன் கொலை தொழில் செய்கிறார்கள்? எல்லாம் அந்த பணம் தான் காரணம். பணமே இல்லைன்னா திருடு திருட்டுறது திருடுறது இல்லாமல் போயிடும், கொலை செய்கிறது, கொள்ளையடிக்கிறது எல்லாமே விபச்சாரம் இல்லாமல் போய்விடும், குற்றங்களே வந்து ஒளிந்து விடும். பணம் தான் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம பிறர் மீது நம்பிக்கை வைக்காதீங்க. நம்மளை நாம் நம்பணும். நம்மக்கிட்ட தான் நம்ம நமது பாதுகாப்பு நம் கையில். மற்றவங்கள நம்பணும் அப்படின்னா அவங்க நம்மளை கா நம்மளை வந்து பாதுகாப்பாங்கன்னு நம்ம நினச்சா அப்புறம் ஏமாற்றம் தான் மிஞ்சும்.